வணக்கம் மக்களே, pulicha uppuma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு முன்னேறிடுவேன், நாளைக்கு முன்னேறிடுவேன், என் வாழ்க்கை வந்து வேறு லெவலாக மாறிடும் அப்படின்னு நிறைய கனவோடு எல்லோரும் இருப்பீங்க. ஏன் நானும் அப்படி தான் இருந்தேன் ஒரு காலத்தில். சரியா? நீங்கள் அதை நினச்சி கவலையே படாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு 3 டிப்ஸு சொல்லுதேன். அந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனல் pulicha uppuma சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சோம்பேறியாக இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நான் என்ன தான் சொல்கிறேன், ஏன்னா நான் வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ், அது வீடியோஸ், அது இப்படி இப்படின்ட்டு அந்த தொழில் பண்ணிடுவோம், இந்த தொழில் பண்ணிடுவோம், ஆவோ அல்லு இப்படின்னு என் வாழ்க்கையில் இருந்தேன். ஆனால் எல்லாமே நினைப்பேன், இது பண்ணிடுவோம், அது பண்ணிடுவோம், அந்த தொழில் பண்ணிடுவோம், அந்த தொழில் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் வந்து அதை செய்ய மாட்டேன். செய்யாமல் நான் இப்போ இன்றைக்கி இப்போ சண்டேன்னு வைங்களேன், நாளைக்கு மண்டே, நாளைக்கு வேலைக்கு போகிறேன்னு வைங்களேன், என் பாட்டுக்கு என் வேலையை பழைய முன்னாடி என்ன வேலை பார்க்கணும் அந்த வேலையை பார்த்து போயிட்டே இருப்பேன். நான் யோசிப்பேன், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், முன்னேறணும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையில் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதுதான் சோம்பேறி. ஆனால் நினைப்பேன், ஆனால் செய்ய மாட்டேன். அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய பேர் இருப்பீங்க. நான் அதனால் வந்து உங்களை சோம்பேறின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் சோம்பேறி அப்படிங்கிறது, இதுதான். அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எதுவாது நீங்கள் வந்து உங்கள் தேடுதல் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ நான் வந்து இப்போ ஆட்டு தொழில் பண்ணணும், ஆட்டு தொழில் பண்ணணும்னு எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களோட தேடுதலை வந்து பெருசாக்குங்க. நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டா அதை வந்து நீங்கள் வந்து இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு நினைங்களே தவிர்த்து, நாளைக்கு பண்ணிடுவேன், எனக்கு காசு இல்லை, காசு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்றைக்கி வாய்ப்பு இல்லை, நாளைக்கு பண்ணலாம், நாளை நாள் பண்ணலாம், இல்லை ஒரு மாதம் கழிச்சு எனக்கு ஒரு இடத்துல இருந்து காசு வர வேண்டியது இருக்குது, அதை வச்சு நல்லா பக்காவாக பண்ணுறோம், பக்காவாக பண்ணிடுவோம், கொஞ்சம் பக்காவாக பண்ணிடுவோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. எல்லா தொழிலுமே எப்பேற்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு அனுபவம் கண்டிப்பான முறையில் தேவை. அதனால் நீங்கள் வந்து எது ஆரம்பித்தாலும் ஒரு சின்னதாக, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், போன வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு 6000 ரூபா முதல், 6000 ரூபா முதல் போட்டு ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் வாங்கி உங்கள் வீட்டில் விடுங்க. ஒரு கிடா குட்டியாக வாங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா நல்ல ரேட்டுக்கு விற்கும். ஒரு கிடா குட்டியை வாங்கி விடுங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அந்த வீடியோவில் அதுதான் சொல்லியிருப்பேன். அதனால் எந்த தொழில் பண்ணணுமோ நாளை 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 நாளைன்னு நாளையே நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம கடவுள் கொடுத்துருக்காரா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், இதை இன்னைக்கு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியோடு இருங்க. சரியா? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சோம்பேறியாக இருக்காதீங்க. ஓகேவா மக்களே?
ரெண்டாவது பாயிண்ட் என்ன பாயிண்ட்டுன்னா கடனாளி. கடனாளி அப்படின்னா நமக்கு வந்து நிறைய கடன் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கடன் வாங்கியிருக்கலாம், அதுக்கு பிறகு நகை கடன் இருக்கலாம், அதுக்கு பிறகு வீட்டு கடன் இருக்கலாம், அதுக்கு பிறகு நிறைய கடன் இருக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் எனக்கும் கடன் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. கடனாளி அப்படின்னா அதுவும் ஒரு கடன் தான், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, ஒரு பெரிய ஒரு கடனாளி என்னென்னா, நம்மளோட சொந்தக்காரங்க, நம்ம அப்பா அம்மா, ஏன் கல்யாணம் முடிஞ்சிட்டா உங்களுக்கு ரைட், உங்கள் ஒய்ஃபு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே உங்களை திட்டுவாங்க. என்னடா நீ இன்னும் இப்படியே இருக்க, உன் வாழ்க்கையில் நீ இப்படியே தான் இருப்பியா, கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கை இப்படி தான் போகுமா, நீ எப்படியோ இருப்பேன்னு நான் நினச்சேன், நீ இப்படி ஆயிட்டிய, நீலாம் ஒரு காசுக்கு ஆக மாட்ட, நீலாம் எதுக்காண்டி பிறந்த, அப்படி இப்படின்னு ரொம்ப திட்டுவாங்க. ஏகப்பட்டவே திட்டியிருப்பாங்க. நானாக ரொம்ப நிறைய பேர்கிட்ட திட்டு கேட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு மைண்டில் வந்து ஒரு பக்கம் வந்து காதில் கேட்பேன், அடுத்த பக்கம் விட்டுருவேன். ஏன் விடுவேன்? அதை மைண்டில் ஏற்றக்கூடாது. ஏன்னா எல்லாருமே சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றி எனக்கு ரொம்ப கோவப்பட்டு வரும். ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப நிறைய கஷ்டம்லாம் பட்டிருக்கேன்னு வைங்களேன். இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து எப்படின்னா யார் என்னன்னாலும் சொல்லட்டும், அது வந்து அவங்க அப்படி பேசுகிற வந்து ஓ இதுதான் கடன், வாழ்க்கையில் இவங்க பேசுகிறத நம்ம கேட்கமே, இவங்க பேசுகிறலாம் நம்ம எது கேட்கணும், ஓ அப்படின்னா தப்பெல்லாம் நம்ம மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கடன், இது நம்ம வாழ்க்கையில் ஒரு கடன், ஒரு கடன் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டு ஃபுல்லாகவுமே இதை வந்து நம்ம இது கடனாக இருக்கும், கடனாக இருக்கும், இதை மாற்றணும், நம்ம கடன்லேருந்து கடன் வந்து நமக்கு வந்து கடனே இருக்கக்கூடாது, அதனால் நம்ம மாறினா மட்டும்தான் இந்த கடன் வந்து நம்மளை விட்டு போகும் அப்படின்னு மைண்டு ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆகிட்டு. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து கடனாளி அப்படின்னா யார்கிட்டையுமே திட்டு வாங்கினாலுமே இதுதான் கடனாளி, அதுவும் ஒரு கடனாளி தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து யாருக்கிட்டேயும் ஏச்சி வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் ஏச்சி வாங்கியிருப்பீங்க. அந்த ஏச்சிக்கு வந்து திரும்ப வந்து நம்ம வந்து அந்த கடனை வந்து அடைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதாங்க, நம்ம முன்னேறணும், நல்லபடியாக முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும். அது ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க மக்களே. யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, சரியா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ்னால் ஆடு பிஸ்னஸ்ங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக நிறைய இதில் படிச்சிருக்கேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நிறைய பேர்கிட்ட விசாரிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஆடு இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒரு 10,000 ரூபா அர்ஜென்ட்டுக்கு வேணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே யார்கிட்டயோ இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா யாருமே தரமாட்டாங்க, சரியா? ஆனால் ஒரு தங்கத்தை கொண்டு போய் ஒரு யார்கிட்டையும் கொடுங்க, உடனே 5000 10,000 அது பொருளுக்கு தகுந்தாப்புல உடனே டக்குன்னு ரூபா வந்துடும். ஒரு அர்ஜென்ட்டு டக்குன்னு ஒரு அர்ஜென்ட்னா தங்கத்தை வச்சு நம்ம டக்குன்னு வாங்கிடலாம், சரி? ஏன்னா தங்கம் வேறு லெவலுக்கு போயிட்டு. ஆனால் ஆடு வந்து அதுவும் ஒரு தங்கம் தாங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா தேவைப்படுது அப்படின்னா உங்கள்கிட்ட ஆடு நீங்கள் வளர்க்குறீங்கன்னா அது ஒரு எப்படியும் ஒரு 10 பேர் 15 பேர் கண்டிப்பாக நம்மள தெரியாமல் இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஏய் இந்த ஆடு இந்தா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் ரூபா தேவைப்படுது, அதனால் வந்து எனக்கு ஒரு 10,000 ரூபா தேவைப்படுதுப்பா, இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கொடுத்தீங்கன்னா உடனே வாங்கிட்டு போ ஆள் இருக்குது மக்களே. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டு சர்க்கிளில் நிறைய பேர் ஆடு பக்கத்தில் யாராவது வச்சுருப்பாங்க, அவங்கள நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஆனால் ஆடும் ஒரு நல்ல பிஸ்னஸ்ங்க.
எனக்கு தெரிஞ்சளவு நான் சொல்கிறேன், ஆட்டு தொழில் பண்ணுங்கள். நான் போன வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 6000 ரூபா மட்டும் முதலீடுங்க. ஒரு குட்டி மட்டும் வாங்கி பாருங்கள். நான் இப்போவுமே என்ன சொல்கிறேன்னா, எந்த தொழிலாக இருந்தாலும் நமக்கு ஒரு அனுபவம் மட்டுமே. அனுபவம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் ஒரு 3 மாதம்தான், 3 மாதம் அந்த ஆட்டுக்குட்டியை போட்டு வளங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு, அதுக்கு என்ன வைத்தியம், எந்த நோய் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் எங்கேனாலும் கடனை வாங்கி, நான் இப்பவும் சொல்கிறேன், கடன் வாங்காதீங்க. மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச ஒரு 5 குட்டி 6 குட்டி வாங்கி போட முடியுமா? போதுங்க. அவ்வளோ வாங்கி போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து இது ஒரு சரியான பிஸ்னஸுங்க. என்ன பாருங்கள், ஒரு 3 ஒரு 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 கிடா குட்டி, அது போக ஒரு பெரிய கிடா குட்டி, ஒரு இந்த கருத்த ஆடு, அதில் வயிற்றுல குட்டி இருக்குது. நானும் இந்த ஆட்டை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் இப்போ ஒரு 3000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கேங்க. இந்த 3 குட்டி தான் என்னோடய குட்டி, அதெல்லாம் உங்கள் குட்டி. இப்போதைக்கு இது இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த பெரிய ஆடு இருக்குது பாருங்கள், அந்த பெரிய ஆடு வந்து இப்போ வந்து குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது. அது ஈன போகிற ஸ்டேஜில் இருக்குது. அது ஈனோடனே எனக்கு இந்த 25,000 ரூபா, இந்த மூணு கருத்த 2 கிடா குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி, மூணையும் சேர்த்து 25,000 ரூபாய்க்கு பேசியிருக்கேன். எப்படியும் ஒரு மாதத்துக்குள்ளே எப்படியும் நான் அந்த ஆடு குட்டி கொஞ்சம் பெருசாக பண்ணலாங்க. அதனால் அந்த ஒரு மாதத்துல எப்படியும் நான் வாங்கிடுவேன். ஆண்டவன் பேர் சொல்லி இப்போது நானும் ஒரு முதலாளி ஆக போகிறேங்க. இதாங்க ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, கடனாளியாக இருக்காதீங்க. மூணாவது பாயிண்ட் என்னென்னா, கடனை அடைத்து விட்டேன். கடனை அடைத்து விட்டேன் அப்படின்னா, யார் யாரெல்லாம் நம்மளை வந்து அப்படி இப்படின்னு பேசி யார் யார்கிட்டலாம் பேச்சு வாங்கினோமோ, நம்ம ஆட்டை வந்து 3 மாதம் தாங்க. 3 மாதத்தில் நம்ம ஒரு ஆடு குட்டி வாங்கி விட்டு அந்த குட்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சாலே போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓனர் தாங்க. அதுக்கப்புறம் நம்ம யார்கிட்டையும் எந்த பேச்சு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த உலகத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா இப்போ வந்து நம்மளை காசு இல்லைன்னு வைங்கங்க, உண்மையை சொல்லப்போனால் காசு தாங்க. காசு இல்லைன்னு வைங்களேன், ஆ ஓ அல்லே புள்ளே சே இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படி இப்படிம்பாங்க. அதே இது நம்மகிட்ட காசு வந்துட்டுன்னு வைங்களேன், எப்பா இவனா சே நல்ல பையனாச்சே அப்படி இப்படிம்பாங்க. உலகத்தில் முன்னெல்லாம் அன்பு உண்மை, சரியாங்க. அன்பும் உண்மை தான். ஆனால் இப்போ காசு இல்லைன்னா அந்த அன்பு கூட இல்லைங்க. அவ்வளோத்துக்குள்ளே உலகமே மாறி போச்சுங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மூணாவது வந்து நீங்கள் கடனை அடைத்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துட்டுன்னு வைங்கங்க, வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. யார் பேச்சையும் கேட்கலையா, ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தங்க. இதாங்க வாழ்க்கை. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மக்களே. நான் இப்போ ரெண்டாவது வீடியோ போடுறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.
மக்களே பார்த்தவங்க, 3 பாயிண்ட்டு: சோம்பேறி, ரெண்டாவது கடனாளி, மூணாவது கடனை அடைத்து விட்டேன். சரியாங்க? மறந்துடாதீங்க. அந்த 3 பாயிண்ட்டையும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வேறு லெவலாக மாறிடும். மெயினாக வந்து நம்ம இப்போ எந்த நிலமையில இருக்கோமோ அந்த நிலமையை விட்டு நம்ம வாழ்க்கை வேறு லெவலாக மாறிடும். நம்மகிட்ட பேசாமல் போனவங்களாம் திரும்பி வந்துடுவாங்க. நன்றி, நன்றி, நன்றி.